பிரைன் லாரா சாதனையே கிட்டத்தட்ட என்னங்க சொல்கிறது, ஒரு இருபது ஆண்டுக்கு பிறகு, அதாவது வாழ்நாள் சாதனை என்றே சொல்லாங்க டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில். அவர் தான் டெஸ்ட் ஃபார்மேட்டில் நானூறு ரன் கன்வே பண்ணியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி. அந்த சாதனையை கிட்டத்தட்ட பிரேக் பண்ணியிருக்காருங்க Rohit Sharma India South Africa முதல் டெஸ்ட்டில் என்று தான் சொல்லணும். முதல் டெஸ்ட் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, நாளைக்கு ஆரம்பிக்கிறாங்க செஞ்சுரியனில். அந்த கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொட்டி கிரவுண்டுமா தான், ஓகேவா. வேறு லெவலில் வந்துட்டு சிக்ஸரும் பிளாஸ்லாம் பவுண்ட்ரி, அதாவது பவுண்ட்ரி சிக்ஸர் லைன் தூரம் வந்துட்டு மிகவும் குறைவுங்க. இதுவரை நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணில் வின் பண்ணதே கிடையாது டெஸ்ட். ஓகே, ஈக்குவல்னா பண்ணியிருக்கோம், ட்ரா பண்ணியிருக்கோம், பட் வின் பண்ணது இல்லைங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து. ஓகே, பட் இந்த முறை வந்துட்டு அதை Rohit Sharma தலைமையில் பிரேக் பண்ணுவாங்களா, அதுதான் அடுத்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் செஞ்சுரியன் ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிற பயிற்சி ஆட்டம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தாங்க அதாவது பிரைன் லாரா சாதனையை வந்துட்டு பீட் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். நம்ம ஹிட்மேன் Rohit Sharma டெஸ்ட்டை கிட்டத்தட்ட டி டுவெண்ட்டி ஓடிஐ ஃபார்மட் ஸ்டைலில் மாற்றிருக்கார் என்றே சொல்லலாங்க. வெளுத்துட்டாப்பில் கிட்டத்தட்ட பத்தொம்போது சிக்ஸர் விளாசிருக்காருன்னா நீங்கள் பாருங்கள், மரண பங்கம் கோபத்தில் இருக்காருங்க. ஏன்னா வேர்ல்டு கப்பை விட்டாச்சு. ஏன்னா இந்த டெஸ்ட்டு வந்துட்டு ஐசிசி வேர்ல்டு கப் இருக்கு இல்லையா, அதாவது டபிள்யூடிசி வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனலோட அந்த பாயிண்ட் வந்துட்டு கன்வே ஆகுங்க, கனெக்ட் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் வந்துட்டு செம்ம கோபத்தில் இருக்கார். ஒரு கேப்டனாக தொடக்க வீரராக இறங்கினார், தோல் உரிச்சிட்டாருங்க. கோட்ஸி ஓவர்லாம் ஒரு ஓவரில் நாலு சிக்ஸர் விளாசினார். சாம்சி Rabada ஓவர்லாம் தெருக்கின்னு வைக்கிற, யார் போட்டாலும் ஒரு ஓவரில் மூணு சிக்ஸர் விளாசினார். ஓவரால் பத்தொம்போது சிக்ஸர் விளாசினார். அண்டு என்னங்க சொல்கிறது, ஒரு பதிமூணு பவுண்டரி விளாசிருப்பார்னு வைங்களேன். மூச்சதத்தை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் ஃபார்மேட் என்பதால் மூணு நாள் தானே நடக்கும், ரிட்டையர் கட் ஆகிட்டார். ஓகேவா, டெ டெஃபினட்டாக விளையாண்டுருந்தாருன்னா நானூறுன்னு விளாசிருப்பார். இவர் பிரைன் லாரா ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருப்பார். பட் போதும் தானு பொறுமை காத்துள்ளார் என்று தாங்க சொல்லணும். இந்திய பேட்ஸ்மேன்கள் அடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள்லாம் டீசெண்டாக எல்லாருமே ப்ளே பண்ணாங்க. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு ஒன்றரை நாள் அறநூறு ரன் ஸ்கோர் பண்ணாங்க. ஓகேவா, இந்த ஸ்கோரை பார்த்தோன்னே பீதி ஆயிடுச்சு. அடுத்து விளையாண்டாங்க. கரெக்டாக ஒன்று நாள் கம்ப்ளீட் ஆன பிறகு அடுத்த ஒன்று நாள் சவுத் ஆஃப்ரிக்கா ப்ளே பண்ணாங்க. Ashwin என்ன மனுஷங்க அப்பா, வேறு லெவலில் வந்துட்டு பக்கா ஃபார்மில் இருக்கார். அவரே வந்துட்டு ஆறு விக்கெட் எடுத்துட்டாரு. அதான் சவுத் ஆஃப்ரிக்கா பேட்ஸ்மேன்களை இந்த ஸ்பின்னுக்கு தைலத்தத்தை பண்ணுவாங்க இல்லையா, தப்பல தலப்புலான்னு விழுந்துருவாங்க. அந்த மாதிரி தாங்க இந்திய ஸ்பின்னருக்கு விழுந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்கு வந்துட்டு சோலி முடிஞ்சு இந்தியா வந்துட்டு இன்னிங்ஸ் வின் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. இதற்கு மிகப்பெரிய காரணம் தமிழக வீரர் Ashwin அண்ட் ரோஹித் சர்மாவோட ஒரு மிக்ஸாம் புயல் வேகத்தில் வந்துட்டு அவரோட ரன் எகிரிச்சு என்றே சொல்லாங்க. முச்சதம் அடித்து நானூறு ரன்னை ரீச் பண்ணியிருப்பார். பட்டு பயிற்சி ஆட்டம் என்பதால் ரிட்டையர் கட் ஆகிட்டார். ஓகேங்க, இந்த பவர் பர்ஃபார்மன்ஸை வந்துட்டு நாளைக்கு முதல் டெஸ்ட்டில் வந்துட்டு வெளிப்படுத்துவாரா? சேம் டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை டெஸ்ட் டெஸ்ட் ஃபார்மேட் அவங்க மண்ணில் வந்துட்டு நம்ம வின் பண்ணதே இல்லை. பட் இந்த முறை வந்துட்டு அதை Rohit Sharma தலைமையில் இந்திய டீம் வந்துட்டு பீட் பண்ணி ஒரு சரித்திரம் படைப்பாங்களா டெஸ்ட் ஃபார்மேட்டில்? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.